தமிழகத்தில் கடந்த 2021-22 ஆண்டில் 1000 ஆண் குழந்தைகளுக்கு 931 பெண் குழந்தைகள் என்ற விகிதத்தில் பிறப்பு விகிதம் இருந்தது. இது அடுத்தடுத்த ஆண்டுகளில் 938, 941 என படிப்படியாக அதிகரித்து வந்துள்ளதாக தமிழக அரசு புள்ளி விவரத்தில் தெரியவந்துள்ளது. 2024-25 ஆண்டு பிப்ரவரி மாதம் வரையில் 940 என உள்ளது. ஒட்டுமொத்தமாக பாலின விகிதாச்சாரம் அதிகரித்துள்ள நிலையிலும் இன்னும் கரூர், சேலம், திருவண்ணாமலை, தருமபுரி, கள்ளக்குறிச்சி, தேனி, புதுக்கோட்டை, அரியலூர், நாகப்பட்டினம் போன்ற சில மாவட்டங்களில் பெண் குழந்தைகள் பிறப்பு விகிதம் அதிகரிக்கவில்லை. கருவுற்றிருக்கும் போது குழந்தையின் பாலினத்தை கண்டறிந்து பெண் குழந்தை என்றால் கருச்சிதைவு செய்து கொள்வதே பெண் குழந்தைகள் பிறப்பு விகிதம் குறைவதற்கு முக்கிய காரணம். தீவிரமான குடும்ப கட்டுப்பாடு திட்ட அமலாக்கம் காரணமாக தமிழகத்தில் அதிக எண்ணிக்கையில் குழந்தை பெற்றுக் கொள்வது குறைந்துவிட்டது. ஒரு குடும்பத்துக்கு 1-2 குழந்தைகள், அதிலும் இரண்டும் பெண் குழந்தையாக பிறந்துவிட்டால் திருமண செலவுகளை சமாளிக்க முடியாதே என்ற கவலையில் கருவிலேயே பெண் குழந்தைகளை கொல்வது இருந்து வருகிறது. கருவில் இருப்பது ஆணா பெண்ணா என்பதை பெற்றோருக்கு சொல்லக்கூடாது. அப்படி சொன்னால் கடுமையான தண்டனை பாயும் என சட்டம் இருந்தாலும் ஸ்கேன் மையங்களும் கருத்தரிப்பு உதவி மையங்களும் அவற்றை கண்டுகொள்வதில்லை. அரசின் தீவிர கண்காணிப்பும் கடுமையான நடவடிக்கையும் அதிகரிக்க வேண்டும். விழிப்புணர்வு பிரச்சாரம் மூலம் கல்வி அறிவு, சமூக சிந்தனையில் மாற்றத்தை உருவாக்க வேண்டும். கல்வி கட்டணத்தில் பெண்களுக்கு சலுகை, வேலை வாய்ப்புகளில் முன்னுரிமை தருவதன் மூலம் பரவலாகவே பெண் குழந்தைகள் பிறப்பு விகிதம் அதிகரிக்கும் என எதிர்பார்க்கலாம்.
தமிழ்நாட்டில் பார்த்திங்கன்னா 1000 ஆண் குழந்தைகளுக்கு வந்து 931 பெண் குழந்தைகள் தான் 2011 இருந்தது. அண்மையில் வந்து தகவல் படி பார்க்கும்போது அது வந்து 1000 ஆண் குழந்தைகளுக்கு 940 பெண் குழந்தைகள் பிறந்திருக்குது. ஆனால் ஆண்களுக்கு நிகரான பெண் குழந்தைகள் பிறக்காதது வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு பிரச்சனையாக உருவெடுத்து வருகிறது. ஏன்னா 1000 ஆண் குழந்தைகளுக்கு சமமான பெண் குழந்தைகள் கேரளாவை போல் தமிழ்நாட்டிலும் இருக்க வேண்டும். அப்படி இருந்தால் தான் வந்து ஒரு சுமூகமான ஒரு சமத்துவமான பாலின நிகர்நிலை வந்து இருக்கும். நீங்கள் குவைட் ஒரு இயற்கையாக எடுத்து பார்த்தீங்கன்னா 1000 ஆண் குழந்தைகளுக்கு 1000 பெண் குழந்தைகள் இருக்கும்போது வளரிளம் பருவத்தினர் மத்தியில் வந்து இளைஞர்கள் மத்தியில் வந்து போட்டி அவர்களை சார்ந்த ஒரு பிரச்சனைகள் வந்து இருக்காது. அது ஒரு முக்கியமான விஷயமாக பார்க்குறேன். இன்னொன்று வந்து வளர்ந்து வரும் பொருளாதார சூழலில் வந்து பெண் குழந்தைகளின் எண்ணிக்கை வந்து அதிகமாக இருப்பது வந்து தமிழ்நாட்டுக்கு மிகவும் நல்லது. ஸோ 1000 ஆண் குழந்தைகளுக்கு நிகரான 1000 பெண் குழந்தைகள் பிறப்பதற்கான சிறப்பு திட்டங்களும் அரசு வந்து அறிவிக்க வேண்டும், அல்லது அதற்கான முன்முயற்சிகள் வந்து நம்ம எடுக்க வேண்டிய ஒரு கட்டாயத்தில் இருக்கோம். 1981ஆம் ஆண்டோட மக்கள் தொகைங்கிறது வந்து ஒருங்கிணைந்த, அதாவது 77 வந்து ஈரோடு மாவட்டம் தனியாக பிரிந்தாலும் அந்த காலகட்டத்தில் இருந்த மக்கள் தொகையை ஒப்பிட்டு பார்க்கும்போது 2011ஆம் ஆண்டு எடுத்த கோவை மாவட்டத்தோட மக்கள் தொகை வந்து ரொம்ப அதிகம். அது 34 லட்சம் உயர்ந்திருக்குது. அதில் நம்ம கணக்கிட வேண்டிய முக்கியமான விஷயம் வந்து பார்த்திங்கன்னா, 2011 census எடுக்கும்போது அதுக்கு முன்னாடி திருப்பூர் மாவட்டமும் தனி மாவட்டமாகிடுச்சு. அப்படிப்பட்ட சூழலில் கோவை மாவட்டத்தில் வந்து பெருகி வரும் மக்கள் தொகை வந்து 2011ஆம் ஆண்டு கணக்கெடுக்கப்படி அது வந்து 34 லட்சம் இருந்தது. அதுலேயும் பார்த்திங்கன்னா நிறைய பேர் வந்து விடுபட்டவர்கள் எண்ணிக்கை அதிகம் இருந்தது. ஏன்னா அந்த காலகட்டத்தில் வந்து அந்த எடுத்த சென்சஸில் வந்து நிறைய பேர் விடுபட்டதாக பல பேர் வந்து சொல்லியிருந்தாங்க. ஸோ அதையும் நம்ம வந்து மறு ஆய்வு செய்ய வேண்டும். அனைவரும் அறிந்த ஒரு உண்மை தான், 2011ஆம் ஆண்டுக்கு பிறகு வந்து எந்த விதமான மக்கள் தொகை கணக்கெடுப்பும் எடுக்கவில்லை. ஆனால் கோவை மாவட்டத்தோட மக்கள் தொகை வந்து அபரீதமாக வளர்ந்துருக்குது. அதாவது 2001ஆம் ஆண்டுலேருந்து 2011ஆம் ஆண்டு எடுக்கும்போது அது 2.77% தான் வளர்ந்துருந்தது மக்கள் தொகை அந்த கணக்கெடுப்படி. இப்போ உண்மையிலே பார்த்தா வந்து கிட்டத்தட்ட வந்து ஒரு 3 விழுக்காட்டுக்கு அதிகமாகவே வளர்ந்துருக்கும் இந்த 14 ஆண்டுகள் என்பது தான் வந்து தோராயமாக எல்லாரும் ஆய்வாளர்கள் ஆராய்ச்சி செய்பவர்களோட ஒரு ஒருமித்த கருத்தாகவும் இருக்குது. இந்த சூழ்நிலையில் வந்து சமூக பொருளாதார சுற்றுச்சூழல் மாற்றத்துக்கு ஏற்றவாறு கோவை மாவட்டத்தை வந்து வடிவமைத்து நிலைத்த வளர்ச்சியை நோக்கி நகர்த்த வேண்டும் என்பது தான் என்னை போன்ற சமூக சூழலியல் ஆராய்ச்சியாளர்களின் பணிவான கருத்து. ஏற்கனவே தமிழகத்தில் பார்த்திங்கன்னா இன்றைக்கி வந்து மக்கள் தொகை குறைந்து வருகிறது. ஒரு போதுமான அளவு மக்கள் தொகை வந்து இன்றைய தமிழகத்தோட பொருளாதார வளர்ச்சியை ஒப்பிடும்போது பொருளாதார வளர்ச்சிக்கு தேவையான மக்கள் தொகை வந்து தமிழகத்தில் இல்லை. அந்த சூழலில் வந்து பெண் குழந்தைகளின் எண்ணிக்கை வந்து குறைவாக இருப்பது வந்து நாம் அனைவரும் சேர்ந்து சிறப்பு கவனம் செலுத்த வேண்டிய ஒரு விஷயம். இதை பற்றிய ஒரு விழிப்புணர்வு, இதை பற்றிய ஒரு கருத்துக்கள் கோவையில் ஏற்படுத்த வேண்டிய ஒரு சூழல் இருக்குது. குறிப்பாக வந்து இளம் தம்பதிகளுக்கு திருமணமாபவர்களுக்கு வந்து பெண் குழந்தைகள் பிறந்தால் வந்து ரொம்ப வந்து ஒரு கடினமான விஷயம் போன்ற மாதிரி எண்ணங்களை வந்து அவங்கள்ட்ட வந்து நீக்க வேண்டிய ஒரு அவசியம் இருக்குது. பெண் குழந்தைகளும் வேண்டும். பெண் குழந்தைகள் இருந்தால்தான் வந்து அது வந்து ஒரு சமமான ஒரு சமூகமாக இருக்கும். பெண் குழந்தைகளை வந்து அதிகம் பெற்றுக்கொள்ள வேண்டும் போன்ற விஷயங்களை அரசார அமைப்புகளும் அரசும் வந்து தொடர்ந்து எடுத்துகிட்டு வராங்க. ஆனால் அது வந்து போதுமானதாக இல்லை. அது வந்து முழுமையாக போய் சேர்வதில்லை. குடும்பத்தினர் வந்து பெண் குழந்தைகள்னால் அதிக திருமண செலவாகும் போன்ற மாதிரி தான் நினைக்கிறாங்க. பெண்களுக்கு வந்து சமமான சொத்துரிமை இருக்குது போன்ற விஷயங்களை பாசிட்டிவாக எடுக்கிறத விட பெண் குழந்தைகளுக்கான நிறைய செலவாகுங்கிற மாதிரி நெகட்டிவாக சிந்திக்கக்கூடிய பெற்றோர்கள் எண்ணிக்கை அதிகமாக இருக்குது. செக்ஸ் செலக்டிவ் அபார்ஷனுக்கு எதிராக சட்டம் இருக்குது, எல்லாமே கண்காணிக்கப்படுது. ஆனால் அதையும் மீறி வந்து இது மாதிரி எதுவும் நடக்காமல் எப்படி வந்து, ஏன்னா இருக்கிற சட்டங்கள் எல்லாம் முழுமையாக அமல்படுத்தப்பட்டுட்டு இருந்ததுன்னா வந்து கண்டிப்பாக வந்து இந்த ஆணுக்கு நிகரான பெண், ஆண் குழந்தைகளுக்கு நிகரான பெண் குழந்தைகளோட எண்ணிக்கை இன்னும் அதிகமாக வளர்ந்துருக்க வேண்டும். ஆனால் அது வந்து கடந்த காலம் இனி வளரணும் அப்படிங்கிறது நம்மளோட நோக்கமாக இருக்குது.